ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் அப்பப்போ வர மழைக்கு சூடான மஷ்ரூம் மசாலா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கால் கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே அளவு மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வேணால் தெளித்து இந்த பக்கோடா போடுற பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா தனியாக சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எப்படியும் நீங்கள் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே இதில் பாதி காலி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. எட்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு table spoon green chilli sauce, கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்தது ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த பக்கோடா சேர்த்துக்கலாம். ஸோ கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு பொறுத்தளவு தான். நல்லா கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ட்ரையாக வேணும்னா தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா உடச்சி விட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான ரோட் சைட் காளான் ரெடி. இதை அப்படியே சுட சுட வாழை இலையில் போட்டு மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் நொறுக்கி போட்டு வெங்காயம் கொத்தமல்லி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு மழைக்கு சுட சுட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.